உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒரு வழியாக நிலாவும் சேரனும் சமாதானம் ஆயிட்டாங்க. ஸோ அவங்களோட அந்த அண்ணன் தங்கச்சி பாசம் அப்படிங்கிறது வந்துட்டு நடேசனுக்கே ஒரு மாதிரி ரொம்பவுமே அழுதுகிட்டே இருக்கும்போது சரி சரி அழுது அழுது வீடே இங்கே பாரு கண்ணீரில் நனைஞ்சு கிடக்குது, விடுங்க அதான் சமாதானம் ஆயிட்டீங்களே, எதுக்கு அழுதுகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. கொஞ்ச நேரத்தில் அவங்க ஆஃபீஸ்க்கும் கிளம்பிடுறாங்க. கா காரில் சோழன் கூட போயிட்டு இருக்கும்போதே சோழன் கேட்குறாரு, ஏங்க நான் ஒன்று கேட்ட தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே அப்படின்றாரு. ஆ என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படிங்கும்போது, இல்லை நேற்று அவ்வளோ ஒரு டென்ஷனாக அழுது கத்திட்டு அப்படியே ஒரு கோவத்தோடு இருந்தீங்க, இன்றைக்கி அப்படியே ரொம்பவுமே கூலாக ஆஃபீஸ்க்கு போயிட்டுருக்கீங்களே, இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் எதுக்குங்க அந்த ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சோழன் இப்படி கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. பின்ன என்னங்க திரும்பவும் அந்த ஆஃபீஸ்க்கு போகணுமா நீங்கள் அப்படின்றாங்க. அப்படி இல்லை சோழன், இப்போது நான் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா குறைஞ்சது ஆறு மாதமாவது எனக்கு நான் ஒர்க்கிங் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வேணும்ல, இதை வச்சு தான் நான் வேறு ஆஃபீஸ்க்கு போக முடியும். என்னோடய படிப்புக்கு எனக்கு வேலை கிடைக்கிறதே பெரும் கஷ்டம், உங்களுக்கே தெரியும்ல எத்தனை ஆஃபீஸ் நம்ம ஏறி இறங்கணும். இப்போது நான் இன்னொரு ஆஃபீஸ்க்கு போனாலும் நான் எப்படி அங்கே ஒர்க் பண்ணேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ராகவுக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க. அப்போது என் நல்லபடியாக ராகவ் சொல்லணும். அப்போது ஆஃபீஸில் நான் ஒரு நல்லபடியாக அங்கேருந்து நான் வெளியில் வரணுங்க. இப்படி ஒரு கோவத்தோடு நான் வெளியே வந்தேன்னா திரும்ப அடுத்த ஆஃபீஸ்க்கு நான் போனாலும் என்னால் அங்கே போயிட்டு திரும்ப நான் ஃப்ரெஷ்ஷாக தான் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், திரும்ப ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி இருக்கும், புரிஞ்சுக்கோங்க, இனிமேல் இதை பற்றி எந்த பிரச்சனையும் பண்ண வேணாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சரிங்க, இப்போ நீங்கள் ஆஃபீஸ்க்கு போனாலும் எனக்கு தெரிஞ்ச அவன் உங்ககிட்ட எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டான், அப்படி ஏதாவது பண்ணானா சொல்லுங்கள் என்கிட்ட அப்படிங்கிறாங்க. சோழன் எனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்கிறேன், ஆனால் நானே இதை பார்த்துக்கிறேனே, ப்ளீஸ் விட்டுருங்க அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே ஒரு மாதிரியே வரும்போது, என்ன இப்படியே இருக்கீங்க, எனக்கு முதல்ல ப்ராமிஸ் பண்ணுங்கள், இனிமேல் இதை பற்றி ராகவ்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ப்ர ப்ராமிஸ் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ப்ராமிஸ்லாம் பண்ண முடியாதுங்க, வேணும்னா அது நடக்காமல் வேணால் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்கள் ப்ராமிஸ் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ஆஃபீஸில் விட்டுட்டு வந்துடுறாரு. ஸோ வீட்டுக்கு வந்த சோழனுக்கு வந்துட்டு சேரனுமே அன்றைக்கி வேலைக்கு போகலை. வீட்டில் வந்து என்னென்னா அந்த பாம்பு வந்ததுனால நிலா ரொம்ப பயந்து போயிருக்காங்க. ஏன்னா கார்லையுமே ஏறி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி அவங்க பயந்து போய் காரெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால அவர் பயந்து போய் நிலா வீட்டுக்கு வரதுக்குள்ளார எப்படியாவது இதெல்லாம் சரி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அனிஷையுமே வீட்டுக்கு வர சொல்லி அந்த ஜன்னல் டோரெல்லாம் கலட்டி அதை வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக வானதி ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லு வானதி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன பாண்டி கடைக்கு வந்துட்டியா அப்படின்றாங்க. இல்லை நான் இன்னைக்கு கடைக்கு வரது கொஞ்சம் லேட் ஆகும், வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படிங்கிறாரு. வீட்டில் என்ன அப்படி உனக்கு வேலை இருக்குது கடைக்கு வராமல் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இன்னைக்கு வீட்டுக்குள்ளார பாம்பு வந்துருச்சு, அண்ணி ரூமுக்குள்ளேயே போயிடுச்சு தெரியுமா, அவங்க ரொம்ப பயந்துட்டாங்க, அதனால அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு, நாங்கள் ஆளுங்களை வர சொல்லியிருக்கோம், அதுவும் இல்லாமல் பாம்பு பிடிக்கிறவரையும் வர சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. பாம்பு தானே வந்தது, அதுக்கு இதுக்கு ரொம்ப அப்படியே ஓவராக பண்ணுறீங்க, ஏன் அவங்களாம் பாம்பையே பார்த்தது இல்லையா, எங்கள் எங்கள் வீட்டில் கூட தான் அடிக்கடி பாம்பு வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. பாம்பு எப்போ வந்துச்சு அப்படிங்கும்போது, ஏன் நான் சின்ன வயசுல இருக்கும்போதெல்லாம் வந்திருக்கே பாம்பு அப்படிங்கிறாங்க. என்ன வானதி எதுக்கு எடுத்தாலும் இப்படியே நீ பேசிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. பின்ன என்ன, நான் ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் மட்டும் அதுக்கு வந்துட்டு உடனே வந்துட்டு உன் மொத்த குடும்பமும் அப்படியே எதிர்த்துட்டு நிற்கிறீங்க, அவங்களுக்கு ஒன்றுனா மட்டும் அப்படியே துடிக்கிறீங்களே, என்ன நான் என்ன பார்த்தா உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுது அப்படிங்கிறாங்க.
என்ன வானதி எங்கேருந்து நீ எங்கெங்கேயோ கோத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிக்கு இந்த இடத்துல கடுப்பாகுது. ஸோ சோழன் அந்த சைடு இருந்துட்டு, டே என்னடா அங்கே வேலை இவ்வளோ வேலை கிடக்கு, யார்கிட்டடா அங்கே கடலை போட்டுட்டு இருக்க, வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிடும்போது, சரி வானதி நீ பார்த்துக்கோ, நான் அப்புறமா பேசுகிறேன், ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. அப்போவே வானதிக்கு ரொம்பவுமே கடுப்பாகுது. திரும்ப ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தா கடைக்கு நேராக போகிறாங்க. வந்துட்டாங்களா இல்லையான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, பாண்டி ஃபோனே எடுக்கல. அப்படிங்கும்போது நேராக கடைக்கு வராங்க. அங்கே கண்ணன் மட்டும் உட்காந்துட்டு இருக்கும்போது, என்ன கண்ணன் ப்ரோ இன்னும் பாண்டி வரலையா அப்படின்றாங்க. இல்லை வானதி, இன்னைக்கு அண்ணன் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுமா, ஃபோன் பண்ணி சொல்லிருச்சு, நான் தான் வேலையை பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏன் அவங்க வீட்டில் அப்படி ஒரு வேலை பெரிய வேலை இருக்காமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் வீட்டில் ஏதோ கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லுச்சு, ஏதோ ரிப்பேர்லாம் பார்க்குற வேலை இருக்கான் அப்படிங்கிறாங்க. அதானே எனக்கு ஒன்றுனா மட்டும் அவன் அப்படியே துடிச்சிட்டு செஞ்சிருவானா, அவங்களுக்கு அவன் ஒன்றுனா மட்டும் இப்படி பண்ணுறான் அப்படிங்கிறாங்க. உடனே கண்ணன் இருந்துட்டு, ஏன் வானதி நீ அவங்க மேலே நான் மட்டும் எப்போ பாரு கோவமாகவே பேசிகிட்டு இருக்க, அவங்க ரொம்ப நல்லவங்க தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் உங்களுக்கு ரொம்ப தெரியுமா, உங்களுக்கு மட்டும் எத்தனை வருஷமா அவங்களுக்கு தெரியும், ரொம்ப அப்படியே பேச வந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. உங்ககிட்டலாம் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமைதியாக வேலை பார்த்துட்டே இருக்காரு. அப்போ வந்துட்டு, ஏன் கண்ணன் ப்ரோ அந்த வீட்டில் வந்துட்டு அவங்க அப்படி என்னதான் வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறாங்க. அதை ஏன் கேட்குற வானதி, ஏற்கனவே வந்துட்டு பாண்டியோட பெரியப்பா அவங்க அத்தைலாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்துட்டு பிரச்சனை பண்ணுவாங்க அந்த வீட்டில் ஏதாவது அவங்க செஞ்சாலே. இப்போ வேற வேலையெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க, இது தெரிஞ்சால் அவங்க வந்து பிரச்சனை பண்ணுவாங்களோ என்னவோ தெரியல, பாண்டியனை புலம்பிக்கிட்டே தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வானதிக்கு இது ஒரு ப்ளஸ்ஸாக போயிருச்சு. அப்படின்னா நம்ம அவங்க கிட்ட போய் நேராக சொல்லிட்டோம்னா அவங்க எந்த வேலையும் பார்க்க முடியாதுல்ல, நிலாவுக்கு ஒன்றுனே மட்டும் அவங்க துடிச்சிக்கிட்டு போய் அந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி இப்போ வானதிக்கு ரொம்பவுமே கோவம் வருது. சரின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து சரி ப்ரோ நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. இரு வானதி அண்ணன் எனக்கு கொஞ்சம் நேரத்தில் வந்துடும் அப்படிங்கிறாங்க. இருக்கட்டும் ப்ரோ நான் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து நேராக கிளம்பி நேராக அவங்க வந்துட்டு கார்த்திகா வீட்டு வழியாக போகிறாங்க. அங்கே அவங்க எங்கேயாவது இருக்கணுமே, அவங்கக்கிட்ட எப்படியாவது சொல்லணுமே அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு போகிறாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தா கரெக்டாக அவங்க வீட்டு வாசலில் அவங்க அண்ணனும் கார்த்திகாவோட அவங்க அம்மாவும் உட்காந்துட்டு இருக்காங்க. நேராக போயிட்டு அப்படியே அவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஏங்க ஒரு நிமிஷம் இங்கே வாங்கலேன் அப்படிங்கிறாங்க. இந்த பிள்ளை எதுக்கு நம்மளை கூப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு விஷயமே தெரியாதா, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்கே அப்படிங்கிறாங்க. ஏய் என்ன விஷயமே தெரியாதா அது இதுன்னு பேசிட்டு இருக்க, நீ அந்த பாண்டி கூட கடையிலே உட்காந்து எப்போ பாரு பேசிட்டு இருப்பியா அவ தானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படியெல்லாம் உட்காந்து நான் கடையில் ஒன்றும் சும்மாலாம் பேசிட்டு இல்லை, நானும் பாண்டியும் லவ் பண்ணுறோம், நாங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. என்ன வெக்கமே இல்லாமல் வந்து நம்மள்ட்ட இப்படி சொல்லிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவங்க திட்டுறாங்க. இங்கே பாருங்க உங்களுக்கு நான் ஒரு நல்லது சொல்லணும்னு தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. என்ன தடி நல்லது நீ எங்களுக்கு சொல்ல போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அங்கே வீட்டில் எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அது கூட தெரியாமல் நீங்கள் எங்கே நின்றுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. வீட்டில் வேலை பார்க்குறாங்களா, எந்த வீட்டில் என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது கார்த்திகாவோட மாமா கேட்கும்போது, ஆமாம் அந்த வீட்டில் உங்களுக்கும் பங்கு இருக்குது தானே, அந்த வீட்டில் எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்கீங்க, இப்போது வீடை ரிப்பேர்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, வீட்டில் ஆள் கொத்தனார்லாம் வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அது கூட தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வானதி வந்து அவங்க கிட்ட சொன்னோன்னே இவங்க ரெண்டு பேருக்கும் கோவம் வந்துடுது.
எப்படின்னா அவங்க அப்படி வேலை பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. வாண்ணா நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே வராங்க. அங்கே வந்து அதே மாதிரியே வந்து வெளியில் நடேசன் நிற்கிறாரு. அப்புறம் பாண்டி, அப்புறம் சோழன், சேரன் எல்லாருமே நின்று அனீஷ் கூட வந்துட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நேராக வந்துட்டு, டேய் இந்த வேலையெல்லாம் உங்களை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல, இந்த வீட்டில் எங்களுக்கும் பங்கு இருக்குது, யாரை கேட்டு நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வந்தோடனே கத்துறாங்க. உடனே நடேசன் வந்துட்டு, ஏய் என்னடா நான் தானே இந்த வீட்டில் இருக்கேன், சும்மா எதுக்கு எடுத்தாலும் வந்து எதுவுமே செய்யக்கூடாதுன்னா ஓட்ட வீட்டிலே உட்காந்துட்டு இருப்பாங்களா, ஒரு சின்ன சின்ன ரிப்பேர் கூட பண்ணக்கூடாதுன்னா என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கத்துறாரு. போய் அங்கேயே ரெண்டு பேருக்கு வாய் தகராறு வரும்போது நான் உன்னை எப்படி பண்ணுமோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆ ஆ கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் திட்டி விட்டுறாரு. ஸோ சோழன் வந்துட்டு, என்ன வீட்டில் எது கூட எதுவுமே பண்ணாமல் நாங்கள் அப்படியே இடிஞ்சு உழுவுறதுலேயே உட்காந்துட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னடா அதுக்காக எங்களுக்கும் இதில் பங்கு இருக்குது, எங்களை கேட்குறாம நீங்கள் எப்படி கையை வைப்பீங்க, அதெல்லாம் நீங்கள் எதுவும் செய்ய முடியாது, எங்ககிட்ட பேப்பர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. உடனே நடேசன் வந்துட்டு, சரியான நன்றி கெட்ட ஜென்மம் தானே நீங்களாம், அன்னைக்கு வந்து என் மவன் காலில் விழுந்து கெஞ்சினீங்களே, அப்போல்லாம் எங்கே போச்சு உங்கள் ரோசம் எல்லாமே, அப்போ வந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்து பேசுனீங்க, அன்னைக்கு மட்டும் என் பையன் மட்டும் மனசு இறங்கி வேணான்னு விடலன்னு வச்சுக்கேன், இந்நேரம் நீங்கள் எல்லாம் என்ன ஆயிருப்பீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. ஆ நீ ஏன் பேச மாட்ட, அன்னைக்கு உன் பையன் செஞ்சானா அவன் நல்லவன் அதனால செஞ்சான் அப்படிங்கிறாங்க. ஆ நல்லவன் பெருசாக பேசுகிற அந்த நல்லவனு தான் அந்த வீட்டில் இருக்கான், அது கூட வந்துட்டு நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கீங்கன்னா நல்லா நன்றி கெட்ட ஜென்மங்க தானே, கிளம்பு முதல்ல இங்கேருந்து, எனக்கும் இதில் இது இருக்குது, நான் அப்படி தான் பண்ணுவேன், உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் திட்டி அனுப்பி விட்டுறாரு. இவங்க ரெண்டு பேரும் கோவத்தில் போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு சரி வாண்ணா நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அனீஷ் எல்லாருமே சேர்ந்து அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்திலே பார்த்தா கார்த்திகாவோட பெரியப்பாவும் அம்மாவும் வந்துட்டு போலீஸே நேராக கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வந்தவங்க வந்துட்டு என்ன இந்த மாதிரி இவங்க கேஸ் கொடுத்துருக்காங்களே, இந்த வீட்டில் வந்துட்டு எதுவும் செய்யக்கூடாதுன்னு இவங்க பேப்பர் வச்சிருக்காங்களே, அப்புறம் எதுக்கு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. அப்போ நடேசன் இருந்துட்டு, சார் இந்த வீட்டில் இவங்களுக்கு என்ன இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார், இதுக்காக நாங்கள் வீடை கூட ரிப்பேர் பார்க்கக்கூடாதுன்னா எப்படி சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஆகும்போது இப்போ வந்துட்டு போலீஸே சொல்லிடுறாங்க, இங்கே பாருங்க நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியில்லை, யாருக்கு இந்த வீடு சொந்தங்கிறத நீங்கள் கோர்ட்டில் போய் முடிவு பண்ணிக்கோங்க, இப்போ யாரும் இந்த வீட்டில் இருக்க வேணாம், வெளியே போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அப்போவே வந்துட்டு எல்லாருமே மாற்றி மாற்றி கை கலப்பாகவும், இங்கே பாருங்க அவங்க பேப்பர் கரெக்டாக வச்சிருக்காங்க, உங்ககிட்ட அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும்போது இந்த இடத்துல நடேசன் கிட்ட கையில் ஒன்றுமே இல்லை. அப்போ வீட்டில் எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆகுது. கரெக்டாக நிலாவும் அந்த டைம் ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வரும்போது பார்த்தா ஒரே கும்பலாக நின்றுட்டு இருக்கும்போது போலீஸ்லாம் நிற்கிறாங்க. அப்படிங்கும்போது நேராக வந்து கேட்குறாங்க, என்னாச்சு ஏன் இப்படி நின்றுட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது இப்போ வந்து சோழன் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு காலையில் பாம்பு வந்துருச்சு, நீங்கள் பயந்தீங்கல்ல, அதனால நீங்கள் இப்போ நாங்கள் வீட்டை வேலை பார்த்துட்டு இருந்தோம், அதுக்காக வந்து இப்போ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு. இப்போ என்னடானா போலீஸ் வந்துட்டு யாருமே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, எல்லாரும் கிளம்புங்கிற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு நிலா போய் இப்போ பேசுகிறாங்க, என்ன சார் திடீர்னு வந்துட்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போக சொன்னீங்கன்னா எங்கே சார் போவோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் தெரியாதுமா, நான் வந்து பொறுமையாக பேசி பார்த்தேன், யாரும் எதுவும் கேட்குற மாதிரி தெரில, மாற்றி மாற்றி இவங்க இப்படியே பேசிகிட்டு இருந்தாங்கன்னா எனக்கு என்ன வேறு வேலை இல்லையா, எப்போ பாரு உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இவங்க அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறதும் இல்லை இன்னொரு அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறதும் உங்கள் வீட்டுக்கே வந்துட்டு நான் பார்த்துட்டு இருக்கணும்னு எனக்கு என்ன இதா, அதெல்லாம் முடியாதுமா, எல்லாருமே முதல்ல வெளியே கிளம்புங்க, இப்போ நாங்கள் வீட்டை சீல் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்கே சீல் வச்சிடுறாங்க. இந்த இடத்துல எல்லாருமே வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. ரொம்பவுமே சங்கடமாக இருக்குது. அப்போ வந்து நடேசன் அப்படியே அமைதியாகவே நின்றுட்டு இருக்காரு. அப்போ வந்து நிலாவுமே வெளியில் எல்லாருமே வந்த உடனே நடேசன் போய் பேசுறாரு, என்னை மன்னிச்சிருமா, உன்னை வந்துட்டு ஒழுங்காக ஒரு வீட்டில் கூட உட்கார வைக்க முடியாத ஒருத்தனா இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசும்போது இப்போ வந்து சோழனுக்கு கோவம் வருது. ஆமாயா, இப்போ வந்து எல்லாம் வக்கனையாக பேசு, ஆரம்பத்தில் நீ சரியாக இருந்திருந்தீங்கன்னா எதுக்காக இவங்கெல்லாம் வந்து இப்படி பேசுகிறாங்க, முதல்ல வீட்டுக்கு வந்த ஒரு பொண்ணை வந்துட்டு ஒழுங்காக உட்கார வச்சு சோறு கொடுக்க முடியுதா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. உடனே ஏண்டா என்னவே எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க, ஏன் நீ ஆம்பளை தானே, பொறுப்பாக நீ சம்பாரிச்சு நீ ஒரு வீட்டை கட்டியிருக்க வேண்டியதானே, அதுக்கெல்லாம் உனக்கு துப்பு இல்லை, என்னை மட்டும் பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மாற்றி மாற்றி சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ நிலா கத்துறாங்க, நிப்பாட்டுங்க, இப்போ தான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம், இப்போ இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னு பார்க்காம நடந்து முடிஞ்சதே பற்றி எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் அமைதியாக இருக்கும்போது இப்போ அவங்களால எங்கே போகிறதுன்னு தெரியல. அதனால எல்லாருமே நேராக கிளம்பி இப்போ பாண்டியோட கடைக்கு வந்து அங்கே உட்கார்றாங்க. ஸோ கடையில் உட்காந்துட்டு இருக்கும்போது அனீஷ்கிட்ட அனீஷ் வந்து சொல்கிறாரு, பையா என்னை மன்னிச்சிருங்க பையா, என் வீடு சின்ன வீடு தான், இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் ஓகேனா நீங்கள் என் வீட்டில் கூட வந்து இருந்துக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சேரன் இருந்துட்டு, இல்லை அனீஷ் அதெல்லாம் சரியாக வராது, அதுவே சின்ன வீடு, அதில் வந்து இத்தனை பேர் தங்குறதெல்லாம் வந்துட்டு சரியாக வராது அனீஷ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேறு என்ன பையா பண்ண போகிறீங்க அப்படிங்கும்போது இப்போ வந்துட்டு நான் ஏதாவது பார்த்துக்கிறேன் வீடு அனீஷ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யோசிச்சுட்டே உட்காந்துருக்காங்க. இப்போ சோழன் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவங்க பாண்டிக்கிட்ட சொல்லி, டேய் யாராவது வீடு வாடகைக்கு இருக்கான்னு சொல்லிட்டு டக்குன்னு விசாரிடா அப்படிங்கிறாங்க. சரி இருடா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து கரெக்டாக வானதி கடைக்கு வராங்க. ஸோ இவங்க எல்லாருமே இங்கே உட்காந்துட்டு இருக்கதை பார்த்துட்டு, என்ன எல்லாருமே இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ப்ரோ எதுக்காக எல்லாருமே இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்ன வானதி நான் சொன்னேன்ல உங்ககிட்ட, அதே மாதிரி நடந்துருச்சு பார்த்தியா, அவங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கன்னு பாண்டி என்ன பயந்துச்சுன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, அதே மாதிரி அவங்க போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ கடைசியில் வீட்டையே பூட்டிட்டாங்க, இப்போ இவங்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க, இப்போ எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இங்கே கடையில் வந்து உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே இப்போ வானதிக்கு ரொம்பவுமே ஷாக் ஆகுது. ஐயோ நம்ம ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, அதை எதுவும் வீடை கட்ட விடாமல் பண்ணுவாங்கன்னு நினச்சி தானே நம்ம சொன்னோம், கடைசியில் இப்படி வீட்டை விட்டு வெளியே வர மாதிரி ஆயிடுச்சே, இது தெரிஞ்சிச்சுன்னா நம்ம தான் இது காரணம்னு தெரிஞ்சு அவ்வளோதான் நம்ம தொலைஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி வானதி அப்படியே யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. கண்ணன் அப்படியே பார்க்குறாரு, என்ன வானதி உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. ஆ ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ, சும்மா தான் நான் அவங்க வெளியில் நிற்கிறாங்களேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பாண்டி இப்படி ஆகிப்போச்சு, என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி போய் பேசுகிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் விடு வானதி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேசிட்டு இருக்காங்க. ஹவுஸ் ஓனர் கிட்ட நான் சொல்லியிருக்கேன், ஏதாவது வீடு இருக்கான்னு பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஒன்று சேரன் இந்த இடத்துல அப்படியே ஒரு மாதிரி நிலா உட்காந்துட்டு இருக்கதை பார்த்துட்டு, ஏன்பா நிலா நான் ஒன்று சொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க. என்னென்ன அப்படிங்கிறாங்க. வீடு எதுவும் கிடச்சிருச்சா அப்படின்றாங்க. இல்லைப்பா வீடு எங்களுக்கு எப்போ கிடைக்குதோ அது வரைக்கும் கிடைக்கட்டும், நான் வேணா உன்னை ஹாஸ்டலில் அன்னைக்கு மாதிரி சேர்த்து விடுறேனே, நீ ஹாஸ்டலுக்கு போயிடுறியாப்பா, வீடு நல்ல வீடு கிடைக்கிற வரைக்கும் நீ ஹாஸ்டலில் இருக்கியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதை கேட்டதும் நிலா வந்துட்டு, என்னென்ன நீங்கள் எல்லோரும் இப்படி இருக்கும்போது நான் மட்டும் சொகுசாக போயிட்டு ஹாஸ்டலில் இருக்கணுமா அப்படின்றாங்க. சரின்னு சோழனும் வந்துட்டு, ஏங்க தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கங்க, என்னை நம்பி நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்க, ஆனால் உங்களை இருக்கிறதுக்கு வீடு கூட இல்லாமல் இப்படி ஆயிடுச்சேங்க, மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன எதுக்காக எல்லாரும் இப்படி கில்ட்டாகவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாருமே சேர்ந்து ஒன்றா இருக்கலாம், இதனால என்னப்போ, அதுக்காக என்ன ஹாஸ்டலில் போய் தங்க சொல்லுவீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அண்ணன் சொல்கிறதும் சரிதானே, நீங்கள் அன்றைக்கி போய் ஹாஸ்டலில் இருந்தீங்கல்ல, அந்த ஹாஸ்டலில் வாங்க நாங்களே போய் சேர்த்து விட்டுறோம் உங்களை, நாங்கள் வீடு கிடச்சிட்டு நல்லபடியாக எல்லாமே ரெடி பண்ணிட்டு உங்களை திரும்ப கூப்பிட்டுக்கிறோங்க, அப்போ நீங்கள் வந்துடலாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்ம இங்கேயே இருப்போம், எங்கேயாவது வீடு கிடைக்குதான்னு மட்டும் நீங்கள் போய் பாருங்கள், அதை விட்டுட்டு என்னை போய் ஹாஸ்டலில் சேர்க்குறேன் அது இதுன்னெலாம் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்றாங்க.
சரின்னு சொல்லிட்டு சரி வாடா நிலா தான் போக மாட்டேன்னு சொல்லுதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புரோக்கர் கிட்ட பேசுகிறாங்க. சார் நைட் ரொம்ப நேரம் ஆயுமே எந்த வீடுமே கிடைக்கல. அப்போவுமே வந்துட்டு ஒரு மாதிரி அப்செட்லேயே உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ சோழனோட ஓனர் அந்த நேரம் பார்த்து கரெக்டாக ஃபோன் பண்ணுறாரு. என்னடா ஆச்சு, ஏதாவது வீடு கிடச்சிதா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைண்ணே நாங்களும் தேடிட்டு தான் இருக்கோம், நானும் ரெண்டு மூணு பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், எந்த வீடும் கிடைக்கலண்ணே அப்படிங்கிறாங்க. சரிடா இப்போ அந்த பிள்ளைய வச்சுட்டு நீ எங்கடா எல்லாரும் உட்காந்துருக்கீங்க அப்படிங்கிறாங்க. எங்கண்ணே போகிறது, பாண்டியனோ கடை தானே இருக்குல்ல, அங்கே தானே கடையில் தானே எல்லாரும் உட்காந்துருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஏன் என்னடா சோழா பேசிகிட்டு இருக்க, ஒரு பொம்பளை பிள்ளைய அது பாத்ரூம் கீத்ரூம் போகணுன்னா என்னடா பண்ணும், அங்கே போய் வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேற என்னென்ன பண்ண முடியும், சரி நிலாவை இப்போதைக்கு ஹாஸ்டல்லையாவது சேர்த்து விடலாம் ஒரு நல்ல வீடு கிடைக்கிற வரைக்கும்னு சொன்னால் அதுக்கும் வேணாங்கிறா, நாங்கள் சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறா, என்ன பண்ணுறதுனே புரியலண்ணே அப்படிங்கிறாங்க. இங்கே பாருடா சோழா, பேசாமல் நான் சொல்கிறத செய், என் வீட்டு மாடியில் ஒரு போர்ஷன் இருக்குது, நீ பாட்டுக்கு வந்து அங்கே இருங்க, உங்களுக்கு எப்போ இன்னொரு வீடு கிடைக்குதோ அது வரைக்கும் நீங்கள் இந்த வீட்டில் இருங்கடா வாங்கடா அப்படிங்கிறாங்க. சரிண்ணே நான் எதுக்கும் கேட்டு பார்த்துட்டு சொல்கிறேண்ணே அப்படிங்கிறாங்க. என்னத்தடா நீ கேட்டு பார்த்துட்டு சொல்ல போகிற, பொம்பளை பிள்ளைய வச்சுட்டு நீ அப்படியே அங்கனே உட்காந்துட்டு இருப்பீங்களா எல்லாருமே குடும்பமாக சேர்ந்துட்டு, முதல்ல அங்கேருந்து கிளம்பி வாங்க அப்படிங்கிறாங்க. சரி நான் அந்த ஒரு நிமிஷம் நான் பேசிட்டு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நேராக போயிட்டு இப்போ சேரன் கிட்ட சொல்கிறாரு, அண்ணா இந்த மாதிரி ஓனர் ஃபோன் பண்ணாருண்ணே, அவங்க வீட்டு மாடியில் வந்து இருந்துக்க சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. இப்போ நிலா கிட்ட போய் கேட்குறதுக்கே தயங்குறாங்க. என்னாச்சு, ஏதாவது வீடு கிடச்சிதா இல்லையா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க ஓனர் ஃபோன் பண்ணாரு, அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் வீடு ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்க சொல்லி, இப்போதைக்கு வீடு எதுவும் கிடைக்கல, அவர் வீட்டு மாடியில் ஒரு போர்ஷன் இருக்கான், அங்கே வேணால் வந்து நம்மளை இருக்க சொல்கிறாருங்க, போகலாமா வரீங்களா அப்படிங்கிறாங்க. அப்படி நிலாவுக்கு ஒரு மாதிரி சங்கடமாகுது. இங்கே பாருங்க சோழன், நம்ம போயிட்டு ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னா சும்மாலாம் போயிட்டு அவங்க சொன்னாங்களேங்கிறக்காகலாம் போய் இருக்கக்கூடாது. அவங்க வீட்டுக்கே நம்ம போகிறோம் அப்படின்னா ப்ராப்பராக அதுக்கான அட்வான்ஸ் எவ்வளோ, எத்தனை நாள் நம்ம இருக்கோமோ அதுக்கான வாடகை எல்லாமே வாங்கிக்கிறாங்கன்னா நம்ம போகலாம், இல்லைன்னா வேணாம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா உங்களுக்கு ஓகே தானே அப்படிங்கிறாங்க. எங்கே போனாலும் சரி நம்ம வந்து கரெக்டாக அதுக்கானது எல்லாத்தையும் கொடுத்துட்டு போகணும், சும்மா போயிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்க மாதிரிலாம் போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஃபோன் பண்ணுறாரு. என்னடா சொல்லுச்சு, உன் பொண்டாட்டி ஒத்துக்குச்சாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் ஒத்துக்கிட்டாங்கிறதையும் தாண்டி நீ வந்துட்டு அதுக்கு அட்வான்ஸ் வாடகையெல்லாம் வாங்கிக்கிறியானே, அப்போ தான் வருவேன்னு சொல்கிறானே அப்படிங்கிறாங்க. உடனே அவர் சிரிக்கிறாரு. என்னண்ணே நான் இப்படி பேசிகிட்டு இருக்கேன், நீ சிரிச்சிட்டு இருக்க, என் நிலைமை பார்த்தா உனக்கு சிரிப்பாக தெரியுதா அப்படிங்கிறாரு. டேய் சோழா, நான் ஒன்றும் உனக்கு சும்மா கொடுக்குறேன்னு சொல்லேடா, நீ வந்து இருங்க எல்லாருமே, அதுக்காக எனக்கு வாடகையும் நீங்கள் கொடுத்து தானே ஆகணும். ஏண்டா அப்படி ஒன்றும் நான் உங்களை சும்மா உட்கார வைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு நான் பெரிய பணக்காரன்லாம் இல்லைடா, ஏதோ ட்ராவல்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னா நான் உடனே பணக்காரன்னு அர்த்தமா, எனக்கும் பணம் கொஞ்சம் தேவைப்படும்ல அப்படிங்கிறாங்க. ஆனால் நீ இப்போ சொல்லிட்டீல அது போதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சரி எல்லாரும் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சரி நீ இப்போ போயிட்டு ஓனர் சரின்னு சொல்லிட்டாரு, வாங்க நம்ம அங்கேயே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நடேசன் வந்துட்டு அங்கேயே உட்காந்துட்டே இருக்காரு. அப்போ வந்துட்டு நிலா போய் கூப்பிட்றாங்க, அங்கிள் வாங்க போகலாம், ஏன் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நான் அங்கெல்லாம் வரல, நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. நான் வரலனா நீங்கள் என்ன பண்ண போறீங்க, இங்கேயே இருக்க போறீங்களா அப்படிங்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேம்மா, என்ன எனக்கு என்ன, நான் பாட்டுக்கு எங்கேயாவது ஒரு ஓரத்தில் படுத்து கிடந்துட்டு ஏஞ்சிக்க போகிறேன், நான் பார்த்துக்கிறேன் நீ போமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது நீங்கள் வாங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா என்னம்மா நீ இப்படி பண்ணுற, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குமா, விடுமா, இது என்ன அந்த கடை இப்போ பாண்டியோட கடை தானே, நான் பாட்டுக்கு இங்கே இருந்துட்டு ஒரு மூலையில் இருந்துக்கிறேன், நீ போமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அங்கிள், அதே எப்படி என்னை ஹாஸ்டலுக்கு போக சொல்லும்போது மட்டும் நான் தனியாக போக மாட்டேன், எல்லாரும் ஒன்றா இருக்கலான்னு சொன்னல, அதே மாதிரி தான் உங்களை மட்டும் இப்போ இங்கே விட்டுட்டு போக முடியுமா, இப்போ நீங்கள் வர போறீங்களா இல்லையா அப்படிங்கிறாங்க. நடேசனுக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது, என்னை மன்னிச்சிருமா அப்படிங்கிறாங்க.
எதுக்கு அங்கிள் நீங்கள் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க, விடுங்க, இனிமேலாவது எல்லாருமே பொறுப்பாக நமக்குன்னு ஒரு நல்ல வீடை கட்டணும், அப்போ தான் நமக்கு நமக்கு சேஃப்டியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.